ஏல செத்த அறுதலி, இது என்னது? இது என்னதுல? இந்த வாழைப்பழத்தை உன் வாக்கில் வச்சானல, உன் வாக்கில் எனக்கு நீ ஏழு நாள் சனி மாதிரி என் பின்னாடியே தொத்திக்கிட்டு அழுதியல. சட்டி கணேசன், உன் சட்டியை கழிச்சிட்டு உள்ள இருக்கிற புள்ள உனக்கு பஞ்சாமிரதமா ஆக்கல. நீ பாரு, என் கையில மட்டும் மாட்டிடாத, மாட்டிட்ட செத்துருவல நீ. ஏல என் கட்டையில போடுறவன, இது என்னது? இது என்னதுல? கிளடி சாதனை என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, புடிங்கிட்டு இருக்காளோ மேஞ்சவனே. வாயில எனக்கு பச்சையா வந்துட்டு போல, உனக்கே அது அசிங்கமா தெரியல? சோத்தை தானே திங்க, வேற எதுவும் திங்கியா? உன் பழத்தை புள்ள அப்படின்னு அருவமனை வச்சு நறுக்கி விடுவோம்ல, நறுக்கி அப்புறம் தூக்கிக்கிட்டு அலைய முடியாது, இப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு ஊரா மேய முடியாது மேஞ்சவனே. ஏல இந்த ரீல்ஸ் பார்க்கலான்னு ரீல்ஸ் பார்த்தா ஃபுல்லாக கருவாப்பயிலும் கரிச்சட்டி பயிலும் மூஞ்சாத்தான் என் கண்ணில் படுது. மூஞ்சில தாடியும் மைத்தையும் வச்சுக்கிட்டு வாய வாய பிளக்கான். இவ பெரிய ஆணழகன்னு இவங்களுக்கு நினப்பு. நீங்களாம் வீடியோ போடுறேன்னு எவமுல அழுதான். உங்க மூஞ்ச பார்க்க எனக்கு பிடிக்கல. இந்த பொம்பளை புள்ளிய அப்படி ஆடுது, இப்படி ஆடுது, அந்த மாதிரி ஆடுது, இந்த மாதிரி ஆடுதுங்க. அங்க என் கண்ணார சொல்றது என் கண்ணில் படவே முண்டக்கல. எளவு கருமம். இல்லை கேன பையில, பரதேசி பையில, பேக்கலாண்டு பையில, காஞ்சிக்கு சத்த பையில, ஒரே போனால போன் போட்டுக்கிட்டே இருக்கிய, உயிரை எடுக்கல. உயிரை மேல இருந்து கீழே வரைக்கும் போன் வந்த வண்ணமா இருக்கு. முழுசா என் மூஞ்ச வச்சிருக்கவன் தான் போன் போட்டுக்கிட்டே இருக்கான். நேற்று நடு ஜாமத்துல போட ஆரம்பிச்சான், இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கான். தூங்குவானா, கொல்லைக்கு போவானா, திம்பானான்னு ஒரு இலவும் தெரிய மாட்டேங்குது. ஒரு வேலை வெட்டிக்கும் போக மாட்டேங்கான். போன் மாரி தான் போடுதான், போன் மாரி. ஏம்ல என் உயிரை எடுக்கிய இப்படி ஒரு வேலை சொல்லியா இப்படி பார்த்தாளுங்களே, என்னையும் பார்க்க விட மாட்டேங்கானுங்க. ஒரு வேலை சொல்லிக்கு டொய்யன் டொய்யன் டொய்யன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு இளவு கருமம். தூக்கி போட்டு மூச்சு முடியும் அவ்வளோ பெரியும். பாட்டு முடிஞ்சதும் கிணத்துல குதிச்சு தன்னை நாட்டுக்காக அர்ப்பணிப்பார். நாட்டுக்காக அர்ப்பணிக்காவலா? யார ஒன்றை கிணத்துல கல்லை கட்டி தூக்கி போட்டுருவோம்ல. இல்லை நான் நாட்டுக்கு நல்லது கெட்டது நிறைய சொல்லிடுங்கன்னு இருக்க முடியல. என்னோட சேவை இந்த நாட்டுக்கு தேவை. புரியுதால? புத்தி கெட்ட பையில அரிட்டையில இல்லையா அசோக்கு, நீ வாழ, உனக்கு ரெண்டு கள்ளிப்பாலை ஊற்றி உனக்கு கொண்டா தான் எனக்கு நிம்மதியாக இருப்பேன். ஒரு வீடியோ விட மாட்டேன், எழுதி எழுதி போட்டு நாட்டுக்கு நிற்காம நாசமாக போறவன். எப்போ இவனை மூஞ்சி வச்சு ஓப்பன் பண்ணுவான் ஐடி, அதை பார்க்க எனக்கு அப்படி குடலை பிரட்டிக்கிட்டு வருது இல்லை. என் மூஞ்ச வாயை இப்படி வைக்க மாட்டேன், இப்படி வைக்க மாட்டேன், உடனே அதை வச்சு ஒரு ஓப்பன் பண்ணிட்டு வந்துருதான். என் மூஞ்ச என்னாலேயே பார்க்க முடியல. கரிப்பயில்வா. இல்லை நான் பொட்டத்தான், அந்த மாதிரி ஆளு தான். என்னங்க நாண்டுக்கிட்டு சாவு. வீடியோ அப்படித்தான் வரும், பார்க்க முடிஞ்சா பாரு, இல்லை பாட்டா குடிச்சு சாவு. செவுட்டை உடைச்சிருவேன் மூடிக்கிட்டு இருக்கல நான் எல்லாத்தையும். ஓடுற பாம்பை மிதிக்கிற திறமை பசங்கிட்ட இருக்கு, தூங்குற பாம்பை எழுப்புற திறமை உன் வாயில இருக்கு. உன் வாயில என்ன வேலை நீ பார்த்து வச்சுக்கிட்டு இருக்க?
ஏ திவ்யா கணேசன், உன் பாம்பை முத பத்திரமா வச்சுக்க, ஊர் மேய விட்டுறாத. அங்கங்க கண்ட கண்ட நோய் வருதான். ஆறுதல் பாம்பை எழுப்புவோம் நம்மள, பாம்பை அறுத்து போட்டுருவேன் அறுத்து. ரொம்ப கத்தாதீங்க, கோழி குண்டு வாய் வழியே உருண்டு ஓடிரும். உருண்டு ஓடிருமா? இது என்ன சின்ன பிள்ளை விளையாடுற முச்சந்தியால உருண்டு ஓடுறதுக்கு? எங்க இருந்துல வாரிய? சனியை சனியை மாதி சனியை மாதி வந்து சேருது பாரு. தூக்கி போட்டு மூச்சு போடுவேன் முட்டா பயல. பேர் அளவு தெரிஞ்சால மாட்டேங்குது, இங்கிலீஷ் வயசுல பேர் வச்சிருக்கான் முட்டா பைய. நீ உன் மூஞ்சிருக்க லட்சணத்துக்கு உனக்கு இந்த இதெல்லாம் தேவையா? முதல் உன் கோழி குண்டை பத்திரமா வையில, நாய் பிறகிட்டு பெறாம நாண்டுகிட்டு நிற்கிறான்ப்பா நாசமா போறவன். இல்லை ஏ சட்டி கணேசன் நாசமா போறவனை, கட்டையில போறவனை, கொல்லையில போறவனை, பியாதியில போறவனை, செத்தா இருந்தது நாண்டுகிட்டு சாவுதானப்பா, ஒரே சாவுலே சாவுதானப்பா. ஊருக்காட்டுல எத்தனை அரளி கோட்டை நடக்கு, அரைச்சு குடிச்சு சாவடி தள்ள நீலாம். ஏம்ல என்ன இப்படி ஏழரை சனி மதியம் தொத்திட்டு இந்த பாடு படுத்துத? முழுசா இருந்து எடிட் தான் பண்ணுத. இப்போ என்னல பண்ணி வச்சிருக்க நீ? திவ்யா எருவ மாடு பின்னாடி நான் அவளுக்கு பிள்ளையா பிறக்கணும்ல, அவளுக்கு நான் பிள்ளையா? முழுசா இதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்கல நீ. சோத்த தான் திங்க, பியா திங்க. நீங்க செத்தா வாக்கியரிசி முன்னாடி போடணுமா இல்ல பின்னாடி போடணுமா? உன் வாயை பிளந்துக்கிட்டு உன் வாக்கில் அள்ளி போடணும் வாக்கியரிசியை. வாக்கியரிசியை யாரில் சாவுவா? யார் சாவுவா? இம்ம எவனாவது இந்த சாவு அது இதுன்னு எழுதி எழுதி போட்டேனே, ஒவ்வொரு பேருக்கும் வாக்கில் கையை கொடுத்து பின்னாடி வரைக்கும் எடுத்துருவேன். வாக்கிரிசி போட போறேன். வாக்கிரிசி கணேசன் 2856 உனக்கு வாக்கிரிசி போடாம நான் சாவ முடியல. வாரம் போல எப்ப சாவுவ? செத்தா சாதனை யாருக்கு? சாதனாவை நீ கூட்டிட்டு போ. மேஞ்ச.